அனைவருக்கும் வணக்கங்க. இது பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் எடுத்ததுங்க. அங்கே எங்கள் பொண்ணு இருக்கிறனால நாங்கள் அங்கே போகும்போது எடுத்ததுங்க. இப்போது ரோசஸ் வந்து ரொம்ப ஜெர்மனியில் ஸ்பெஷலுன்னு சொல்லலாங்க. மரம் மாதிரி வளர்ந்துருக்கங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு ரோஸும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே வந்து அந்த கிளைகளே வந்து தடிமனாக இருக்குங்க. ஒவ்வொரு கிளையிலும் அவ்வளோ பூக்கள் இருக்கும். சில பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. கருப்பு ரோஜாலேருந்து மஞ்சள், சிவப்புன்னு பல கலரில் ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் அங்கே போயிருந்த போது எடுத்ததுங்க இது. என்கிட்டயும் வந்து மாடியில் நிறைய வகை இருக்குங்க. ஒரு 35 கலர் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் உரம்லாம் கொடுத்து திருப்பியும் நான் வந்து தயார் பண்ணனாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ரோஸ் மாதிரி அந்த கிளைமேட்டுக்கு அவ்வளோ அழகாக வருதுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. எனக்கு போனாலே அங்கே போனாலே நான் ரோசஸை தான் ரொம்ப விரும்பி பார்ப்பேங்க. பல பூக்கள் அங்கே வந்து இருந்தாலும் எனக்கு பிடிச்சது அதுதான் சொல்லலாங்க. வாசனையாகவும் இருக்குங்க. அதுதாங்க அங்கே உள்ள ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீட்டு வாசலையும் எக்கச்சக்கமாக ரோசஸ் வச்சுருப்பாங்க. ரோஸ் கார்டனே இருக்குங்க பெருசு பெருசாக. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.